அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். பெரியநாயகம்மன் ரியல் எஸ்டேட் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஐம்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி வடக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அறுபது அடி அகலமுள்ள மெட்டல் ரோடுங்க. உனக்கு கூடி சீக்கிரம் தார் ஊற்றிடுவாங்க. அந்த தார் ரோடு பேஸ்லேயே அந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஐம்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ் நூறு அடி வருங்க. சமசதுரமாக இருக்குங்க. நூறு அடி நீளம், நூறு அடி அகலம் வருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியோட ரெண்டு சைடுமே இருந்ததெல்லாம் விற்று போச்சுங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருந்துச்சுங்க, அதெல்லாம் சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது சென்ட் மட்டும்தான் இருக்குதுங்க. அந்த லேண்டை பார்த்தீங்கன்னா சூலூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. வில்லேஜ் பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் வருங்க. பஸ் ஸ்டாப்பு ரொம்ப பக்கங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஐம்பது சென்ட் அறுபது சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செம்மண் பூமியை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதுருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் இந்த லேண்டுக்கு வர மாதிரி இருந்தால் செஞ்சேர் மலையா செஞ்சேர் மலை வழியாக கூட வரலாங்க. இல்லை பல்லடம் வந்தும் கூட வரலாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சாலைப்புதூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டு தா இந்த லேண்டுலேருந்து தாராபுரம் மெயின் ரோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் ரெண்டு வழியாக கூட வந்துக்கலாங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் வந்துருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுமே இருபத்தி ரெண்டு லட்சம் தான் சொல்கிறாங்க, குறைச்சி பேசலாங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னாலும் தெரியுங்க, ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. வீடுகளாக நிறையா இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வீடு தானுங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலே இந்த பூமி லொக்கேட்டாக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க.
அதனால் தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. நம்ம வாங்கி டெவலப் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான இடங்க. பக்கத்தில் நிறையா வாங்கியிருக்கிறாங்க. பல்லடம் கோயம்புத்தூர்ல இருந்தெல்லாம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.